தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த முப்பத்தி ஒரு நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். ருமதி ரோசா மிஸ்டிகா அன்னை வரலாறு. ரோசா மிஸ்டிகா என்பது கத்தோலிக்க திருச்சபையில் அன்னை மரியாவுக்கு அளிக்கப்படும் ஒரு பிரபலமான பக்தி பட்டம். இந்த பட்டத்தின் பொருள் மறைபொருள் ரோஜா அல்லது அதிசய ரோஜா ஆகும். இந்த பக்தி இத்தாலியில் மரியாவுக்கு ஏற்பட்ட காட்சிகள் மற்றும் செய்திகளை அடிப்படையாக கொண்டது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் ஃபியரினா கில்லி என்ற இத்தாலிய செவிலியருக்கு அன்னை மரியாள் பல முறை காட்சி கொடுத்தார். இந்த காட்சிகள் வடக்கு இத்தாலியில் உள்ள மாண்டிச்சியாரி என்ற கிராமத்திலும் அருகில் உள்ள நகரமான ஃபோண்டனெல்லே என்ற இடத்திலும் நிகழ்ந்தன.
முதல் காட்சியில் அன்னை மரியாள் மூன்று வாள்கள் தன்னுடைய உடலில் குத்துப்பட்டிருப்பதைப் போல காட்சி கொடுத்தார். பின்னர் சில காட்சிகளில் அந்த வாள்கள் மூன்று ரோஜாக்களால் மாற்றப்பட்டன. ஒரு வெள்ளை ரோஜா, ஒரு சிவப்பு ரோஜா மற்றும் ஒரு தங்க ரோஜா. ஒவ்வொரு ரோஜாவுக்கும் ஒரு தனித்துவமான பொருள் இருந்தது. வெள்ளை ரோஜா துறவற அழைத்தலுக்கான ஜெபத்தையும் தவத்தையும் குறிக்கிறது. சிவப்பு ரோஜா துறவறம் மற்றும் குருத்துவ அழைப்பிற்கான தவ வாழ்க்கையையும் தியாகத்தையும் குறிக்கிறது. தங்க ரோஜா குருத்துவ அழைத்தலுக்கு எதிரான துரோகம் மற்றும் பாவங்களுக்கான பாவ பரிகாரத்தை குறிக்கிறது. அன்னை மரியாள் ரோசா மிஸ்டிகா என்ற பட்டத்தின் கீழ் தன்னை வணங்கும்படி வேண்டினார். அவர் துறவிகளுக்கும் குருக்களுக்கும் அவர்கள் புனிதமானவர்களாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அன்னை ஒவ்வொரு மாதமும் பதிமூன்றாம் தேதியை மரியாள் தினம் என்று கடைபிடிக்க வேண்டும் என்றும், குறிப்பாக டிசம்பர் எட்டாம் தேதியன்று அருள் நேரத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த காட்சிகள் நடந்த பிறகு உள்ளூர் பிஷப்களால் பலமுறை ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த காட்சிகள் குறித்து திருச்சபை முதலில் எச்சரிக்கையுடனும் சந்தேகத்துடனும் இருந்தது. இந்த காட்சிகள் இயற்கைக்கு அப்பாற்பட்டவை என்று அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படவில்லை. ஆனால் மாண்டிச்சியாரி திருத்தலத்தில் அன்னை மரியாளின் உருவம் பக்தியோடு கொண்டாடப்படுகிறது. ரோசா மிஸ்டிகா பக்தி இத்தாலிக்கு வெளியே பல நாடுகளிலும் பரவி மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. மக்கள் இங்குள்ள திருத்தலத்திற்கு சென்று அன்னை மரியாவின் வழியாக குணமடையவும் அருள் பெறவும் ஜெபிக்கின்றனர். அதிகாரப்பூர்வமாக வாட்டிகன் அல்லது உள்ளூர் பிஷப்புகள் இந்த காட்சிகளை உறுதிப்படுத்தவில்லை. இது தனிப்பட்ட பக்தி முயற்சிக்கான அங்கீகாரம் மட்டுமே. இருப்பினும் பக்தர்கள் அன்னை மரியாள் இந்த வழியாக குருக்களையும் துறவிகளையும் புனிதப்படுத்தி உலகம் முழுவதையும் வழிநடத்துகிறார் என்று நம்புகிறார்கள். ரோசா மிஸ்டிகா பக்தி, தியாகம், ஜெபம் மற்றும் பரிசுத்த வாழ்வின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது.
அழகின் முழுமையே தாயே, அழகையின் தலை மீதித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனைய மக்களித்தாயே. அழகின் முழுமையே தாயே, அழகையின் தலை மீதித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனைய மக்களித்தாயே. இருளே சூழ்ந்திடும் போதே உதய தாரகை போலே, இருளே சூழ்ந்திடும் போதே உதய தாரகை போலே, அருளே நிறைந்த மாமரியே அருள் வழி காட்டிடுவாயே. அழகின் முழுமையே தாயே, அழகையின் தலை மீதித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனைய மக்களித்தாயே. அன்பும் அறமும் செய்வோம், அல்லை உனை பின் செல்வோம். அன்பும் அறமும் செய்வோம், அல்லை உனை பின் செல்வோம். உன்னை துணையாய்க் கொள்வோம், என்றும் பாவத்தை வெல்வோம். அழகின் முழுமையே தாயே, அலகையின் தலை மீதித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனை எமக்களித்தாயே. அழகின் முழுமையே தாயே, அலகையின் தலை மீதித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனை எமக்களித்தாயே.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன. இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும்.
தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.